ஃபஸ்ட்டு ஒரு half an hour 40 minutes வந்து படம் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போகுது. இது ஒரு க்ரைம் பேஸ்டாக வந்து போய் எப்படி கண்டுபிடிக்கிறாருங்கிறதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த பொண்ணை வச்சு ரொம்ப சூப்பராக வந்து டேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காரு. அது கொண்டு வந்த உடனே நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டுருது. ஹாஸ்பிட்டலில் அவனை மாற்றி தூக்கிட்டு வந்துட்டேன், அங்கங்கே படத்தில் ஃபைட் வச்சிடுறாங்க. ஹாய், நான் உங்கள் டேரக்டர் சாம்சன் பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம DNA படத்தை பற்றி பார்க்க போகிறோம். படத்தோட கதை என்னென்னா, இந்த ஹாஸ்பிட்டலில் வச்சு குழந்தைய மாற்றினா என்ன நடக்கும், அது எப்படி அந்த குழந்தைய கண்டுபிடிக்க முடியும், இதை பேஸ் பண்ணி ஒரு படம் தான் இது. ஸோ atharvaa வந்து நடிச்சிருக்காரு. படம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஃபஸ்ட்டு ஒரு half an hour 40 minutes வந்து படம் கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக போகுது. இந்த ஆக்சுவல் கதை வந்து ஒரு 40 மினிட்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து படத்தில் வந்து ஆரம்பிக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த கதை ஆரம்பித்ததுலேருந்து படம் நல்லாவே விறுவிறுப்பாக போகுது. ஸோ இது எப்படி கண்டுபிடிப்பார், ஏன்னா ஹீரோட குழந்தை வந்து மாறிடுது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் வந்து நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக போகுது. இன்டர்வல் வரைக்குமே படம் நல்லா சூடு பிடிச்சி போகுது. ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் லேக், அதை வந்து தாண்டி நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே நல்லாயிருக்கு. செகண்ட் ஹாஃபும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அது எப்படி போய் அந்த ஹீரோ ட்ராக் பண்ணுறாரு, இது ஒரு க்ரைம் பேஸ்டாக வந்து போய் எப்படி கண்டுபிடிக்கிறாருங்கிறதெல்லாம் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சிருக்காங்க. பட் கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி வந்து ஆக்சுவல் ரிவீல் சொல்கிறாங்கல்ல, அந்த ரிவீலுங்கிற போது கொஞ்சம் ரொம்ப ஸ்லோவாக லேகாக சொன்ன மாதிரி இருக்குது. அந்த ரிவீல் மாத்திரம் கொஞ்சம் கிறிஸ்பாக சொல்லியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். ஸோ கிளைமேக்ஸ் கிட்ட வந்து படம் கொஞ்சம் ஒரு லேக் ஆகுது. பட் ஒரு ஓவராலாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஒன் டைம் வாட்சபிள், நல்லா ஒரு டீசெண்டான ஒரு படம். அதே மாதிரி ஹீரோயினோட கேரக்டர் வந்து ரொம்ப அந்த பிஹேவியர் இஷ்யூஸ் உள்ள ஒரு பொண்ணு. ஸோ அந்த பொண்ணை வச்சு ரொம்ப சூப்பராக வந்து டேரக்டர் ப்ளே பண்ணியிருக்காரு. அவங்க வந்து எப்படின்னா ரொம்ப அந்த டீட்டெயில்ஸு, அவங்க அந்த ஆக்டிங்கே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு கோவப்படுறது, டக்குன்னு ஒரு வேறு மாதிரி ஒரு ரியாக்ட் பண்ணுறது, அதுக்கு ஒரு பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது. இந்த குழந்தை வந்து காணாம போனதே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒரு 6th 7 7th sense அந்த மாதிரி ஒரு இன்னர் சென்ஸ் ஒன்று இருக்குது. ஸோ அந்த சென்ஸு வந்து அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம், மற்ற யாருக்குமே அந்த சென்ஸ் கிடையாது. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் அந்த படத்தில் ரொம்பவே சூப்பராக காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி படம் த்ரூ அவுட்டாக வந்து ஒரு போலீஸ் வந்து ஆல்மோஸ்ட் ரிட்டையர் ஆக போகிற ஒரு ஸ்டேஜில் இருக்கிற ஒருத்தர் தான் கூட வந்து அதர்வாக்கு ஹெல்ப் பண்ணிட்டு வர்றாரு. அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருந்தார். மொத்தத்தில் இந்த டேரக்டர் வந்து எல்லார்ட்டையும் வந்து ஒரு இயல்பான நடிப்பை வாங்கிட்டார். எல்லாருமே வந்து ரொம்ப சூப்பராக வந்து நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து மியூசிக் பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. டெக்னிக்கலாகவும் எல்லாமே வந்து நல்லா இருக்குது. சினிமாட்டோகிராஃபி நல்லா இருக்குது. எதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரி இல்லை, பட் அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை வந்து கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அந்த கதைக்கு என்ன மாதிரி லொக்கேஷன்ஸ் தேவை, எங்கேயுமே வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த கதை வந்து ரொம்ப பெரிய பட்ஜெட் வந்து டிமாண்ட் பண்ணல. பட் இந்த கதை என்னென்ன கேட்டுச்சோ அதை வந்து எங்கேயுமே குறை வைக்காமல் கரெக்டாக வந்து இந்த படத்தில் வந்து பண்ணிட்டாங்க. ஸோ எங்கேயுமே வந்து எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டும் தப்பு சொல்ல முடியாது. டிஐயில் சரி, சினிமாட்டோகிராஃபி சரி, மியூசிக்கு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ஒரு தடவை பார்க்க வேண்டிய ஒரு படம் தான் அது. படத்தில் வந்து ப்ளஸ்ஸுங்கிறது வந்து நம்ம வந்து இந்த படம் மேலே ஒரு பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது திடீர்னு வந்து ஒரு கதையை வந்து கொண்டாந்தாங்க, இந்த ஹாஸ்பிட்டலில் எப்படி குழந்தை மாறுது அப்படின்னு சொல்லிட்டு. அது கொண்டாந்த உடனே நம்மளுக்கு வந்து பயங்கரமாக ஒரு ஆர்வத்தை தூண்டி விட்டுருது. ஐயோ இப்படியெல்லாம் நடக்குமா, நம்மளுக்கு வந்து எதிர்பார்க்கவே இல்லை நம்ம இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஹாஸ்பிட்டலில் அவனை மாற்றி தூக்கிட்டு வந்துட்டேன், மாற்றி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைய திட்டும் போது விளையாட்டுத்தனமாக அம்மா வந்து திட்டுவாங்கன்னு வச்சுங்களேன். பட் உண்மையிலேயே வந்து ஒரு குழந்தை வந்து மாற முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்மளால் நினச்சே பார்க்க முடியல. ஸோ அது ஒன்று நடக்கும்போது உடனே நம்மளுக்கு வந்து ஒரு ஐயோ என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளுக்கு படத்துக்குள்ளே வந்து அப்படி போயிடுச்சு. இப்போ ஒரு குழந்தை காணாமல் போச்சுன்னா அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அந்த கேள்வியை வந்து ஹீரோ வந்து ஒரு நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூலேயே வந்து அவர் நிறைய இடத்துல ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ எப்படியெல்லாம் அந்த கேங்கை ட்ராக் பண்ணுறாரோ அது ஓரளவுக்கு நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக காமிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃபில் அந்த கேங்கை ட்ராக் பண்ணி கொண்டு போகிற வரைக்கும் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க. படத்தில் மைனஸ் என்னென்னா, இப்போ அந்த கேங்கை வந்து ரொம்ப பெரிய கேங் மாதிரி சொல்கிறாங்க. அது கடைசி அதை முடியும் போது வந்து நம்மளுக்கு அது கொஞ்சம் ரொம்ப பெரிய கேங் கிடையாதுங்க, ஒரு சின்னது ஒரு சப்புன்னு ஒரு விஷயம் வந்து இதாது. இன்னொன்று வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக அந்த ஹீரோ வந்து போகிறாரு. அங்கங்கே படத்தில் ஃபைட் வச்சிடுறாங்க. ஸோ ஃபைட் வைக்கும் போது ஒரு ஆள் இருந்து ஒரு 6 பேர் 8 பேரை வந்து அடிக்கிறது வந்து கொஞ்சம் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக அந்த படம் ஏற்கனவே போயிட்டு இருக்கும்போது அந்த ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் தவிர்த்துருந்தாங்கன்னா, இன்னும் ரியலிஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் படம் பெட்டராக இருக்கும். கண்டிப்பாக இந்த படம் வந்து யாரும் மிஸ் பண்ணாதீங்க. ஸ்டார்டிங் அஃப்கோர்ஸ் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கொஞ்சம் படம் லேக் இருக்குது, அதுக்கப்புறம் படம் நல்லா சூடு பிடிக்குது. கண்டிப்பாக ஒன் டைம் வாட்சபிள். இந்த மாதிரி படம்லாம் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.